அணுவை துளைத்து ஏழ்கடலை புகட்டி குறுகத் தரித்த குறள்.
ஜெய ஸ்ரீராம். ஸ்ரீ டிவி நேயர்களுக்கு வணக்கம். நேற்றைக்கு கூட குறளிலே பார்த்தோம், புலால் தவிர்த்தல் என்பதை வள்ளுவர் எந்த அளவுக்கு வலியுறுத்தி சொன்னார் என்று. இந்த குறளிலும் கூட புலால் உண்பதால் வருகின்ற சங்கடங்கள் என்ன என்று ஐயன் திருவள்ளுவர் சொல்லுகின்றார் என்பதை நாம் அறியலாம். இங்கே புலால் உண்பதால் வருகின்ற தீமை என்ன என்பதை ஒரு அழகிய ஒப்பீட்டின் மூலம் சொல்லுகின்றார். இப்படி ஔவை சொன்னாலோ, ஆன முதலில் அதிகம் செலவானால் மானம் இழந்து மதிகெட்டு போவோம் என்று சொன்னால் அல்லவா ஐயே ஔவையார் அவர்கள். எப்படி என்றால், வருவாயை விட செலவு அதிகமானால் நமக்கு மானம் போகும், மதி கெட்டு போகும், மூளை இழந்து போகும் சொன்னால் அல்லவா. அதே போலத்தான் ஐயன் வள்ளுவர் சொல்கின்றார், எவன் ஒருவன் தன்னுடைய வருவாய்க்கு மேல் செலவு செய்து கொண்டிருப்பானானால் அவன் எப்படி திண்டாடுவானோ. இன்றைக்கு பார்க்கின்றோம் அல்லவா, இந்த பிளாஸ்டிக் மணி என்று வந்த பின்னே, கிரெடிட் கார்டு என்று ஒன்று வந்த பின்னே, பின்னால் கொடுத்தால் போதும் முன்னமேயே செலவு செய்யலாம் என்று நம்மிடம் ஒரு அட்டை கொடுத்து விட்ட காரணத்தினாலே அதை தேய்த்து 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 10 வருடம் கழித்து வரப்போ என்ற வருமானத்துக்கு இப்போதே செலவு செய்கின்ற வழக்கத்தை வெளிநாட்டுக்காரன் நமக்கு சொல்லிவிட்டால் நாம் அதை செய்து கொண்டிருக்கின்றோம். பல பேர் இந்த கிரெடிட் கார்டு சிக்கலிலே சிக்கி இருப்பது இழந்து நிம்மதி இழந்து அவப்பெயர் வந்திருக்கிறது என்பதை நாம் அறிகின்றோம். கையிலே பணம் கொண்டு போக வேண்டியதில்லை, அதற்கு பதிலாக இந்த அட்டையை கொண்டு போகலாம் என்கின்ற அந்த பக்குவ மனநிலை இருந்தால் பார்த்து பார்த்து செலவிட்டால் சிக்கல் இல்லை தான். ஆனால் எடுத்து பணம் கொடுப்பதில்லை, கிடைக்கிறது கடனோ, அது கடன் அட்டை தானே, பார்த்து கொள்ளலாம் பின்னாளிலே, பார்த்து கொள்ளலாம் பின்னாளிலே என்று திட்டமிடல் இல்லாமல் அவசர கதியிலே செலவிட்டு விட்டு பின் வட்டி மேல் வட்டி ஏறி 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 சிக்கி தவிழ்த்து சீரழிந்து வீட்டை விட்டு ஓடியவர்கள் பல பேர் உண்டு. அப்படி முறையில்லாமல் செலவு செய்தால் ஒருவன் எப்படி திண்டாடுவானோ, அவனுக்கு நிம்மதி போகுமோ, அப்படித்தான் அசைவம் சாப்பிட்டாலும் ஒரு சிக்கல் வரும் என்று வள்ளுவர் இந்த குறளை சொல்லுகின்றார். வள்ளுவர் என்ன விவரமாக சொல்கின்றார் என்று அந்த குறளை நாம் அறிந்து கொண்டு பின்னர் அதன் விளக்கத்துக்கு வருவோம். வாருங்கள். உண்ணாமை உள்ளது உயிர்நிலை, ஊன் உண்ண அண்ணாத்தல் செய்யாது அலறு என்று இந்த புலால் மறுத்தல் அதிகாரத்தினுடைய 255வது குறளிலே வழிகாட்டுகின்றார்.
அலறு என்றால் நரகம். உண்ணாமை உள்ளது, அதாவது புலால் உண்ணாமல் இருப்பதில் இருக்கிற உயிர்நிலை, உயிர்த்தன்மை அல்லது வாழ்க்கையானது ஒருவேளை ஊன் உண்ண, ஒருவேளை அப்படி அசைவத்தை சாப்பிட்டு விட்டால் அண்ணாத்தல் செய்யாது என்றால், அண்ணாத்தல் என்றால் திறத்தல், அண்ணாத்தல் செய்யாது என்றால் திறக்காது. எது? அலறு நரகம். இப்போ என்ன சொல்றாருன்னா, வாழ்க்கையினுடைய உயிர்நிலை என்பது மனிதனாக பிறந்தவனுக்கு புலால் உண்ணாமல் இருக்க வேண்டும். அதுதான் உயிர்நிலை, அதுதான். அப்படி இன்னொரு உயிரை நீங்கள் அடித்து உண்டால் நரகத்தின் வாசல் திறக்கவே திறக்காது, நீங்கள் உள்ளுக்குள் மாட்டிக்கொள்வீர்கள். புலால் உண்டால் நரகத்துக்கு போக வேண்டும். அப்படி உள்ளே சென்றால் கூட நான் திருந்தி விட்டேன், மனம் திருந்தி விட்டேன், நல்லவனாகி விட்டேன், நான் 15 வருடம் இருந்து விட்டேன், 20 வருடம் இருந்து விட்டேனே, கதவை திறக்கக்கூடாதா என்றால் நரகத்தின் கதவு திறக்காது என்கின்றார் வள்ளுவர். இப்போ நிரந்தரமாக துன்பத்தில் இருப்போம் என்பதை சொல்லுகின்றார். ஆனால் இப்போ ஒரு கேள்வி வருது, என்னன்னு சொன்னால், அப்போ உலகம் எப்படி தன்னை சரி செய்து கொள்ளும்? சிங்கமோ புலியோ மான் மற்ற மிருகங்களை வேட்டையாடவில்லை என்றால் அவையின் இனப்பெருக்கம் அதிகரிக்க ஒரு சமநிலை இல்லாமல் போகாதா என்று கேள்வி வருகிறது. கோழியோ மீனோ அவை எளிதிலே இனப்பெருக்கம் செய்யக்கூடியவை. சின்ன மீனை பெரிய மீன் சாப்பிடவில்லை என்றால் அங்கே சமநிலை ஏற்படாமல் போய்விடுமே, இனப்பெருக்கம் அதிகமாகி உலகிலே குழப்பம் வராதா என்று கேள்விகள் வரலாம். அது அறிவார்ந்த கேள்வி என்று மேலோட்டமாக தெரியும். ஆனால் மனிதனுடைய வளர்ச்சி, மனிதன நிலை ஆய்வாளர்கள் சொல்கின்றார் என்றால், மனிதன் இயல்பாக காய்கறி உண்பதற்காகத்தான் அவன் படைக்கப்பட்டிருக்கின்றான். அசைவம் என்பது இடையிலே ஏற்பட்ட ஒன்று என்று சொல்லுகின்றார்கள். ரெண்டாவது, மிருக நிலையில் இருந்தவன் தான் பரிணாம வளர்ச்சியிலே பக்குவப்பட்டு சிந்திக்கின்ற அறிவுடைய மனிதனாக பிறவி எடுத்திருக்கின்றான். சிந்திக்காமல் இருக்கின்ற பொழுது வேண்டுமானால் இருப்பதை அடித்து உண்பது என்று அந்த கீழ்நிலையில் இருக்கலாம். ஆனால் மனிதனாக உயர்ந்து விட்ட பின்னே, சிந்திக்கின்ற பக்குவம் வந்த பின்னே, ஆறாவது அறிவு வந்த பின்னே, எது சரி எது தவறு என்று பகுத்து பார்க்கின்ற அளவு தனக்குள் பக்குவம் வந்த பின்னே தன்னிலையை உணர்கின்ற சக்தி மனிதனுக்குத்தான் உண்டு, மற்ற மிருகங்களுக்கு கிடையாது. The self awareness என்று சொல்வார்கள். அந்த செல்ஃப் அவேர்னஸ் என்பது பிற ஜீவராசிகளுக்கு கிடையாது, ஆனால் மனிதனுக்கு உண்டு. தன்னை தான் அறிகின்ற பக்குவம் மனிதனுக்கு இருக்கின்றது என்ற பரிணாம வளர்ச்சியில் வந்த பின்னே இப்போதும் கூட பழைய பழக்கம் காரணமாக என சொல்லி அல்லது நாக்குக்கு சுவையாக இருக்கிற என சொல்லி ஒரு மனிதன் மீண்டும் மீண்டும் அசைவம் உண்பானானால் அது மனித நிலைக்கு பக்குவம் இல்லை என்று வள்ளுவன் போன்ற சான்றோர் சொல்லுகின்றார்கள். அப்படி ஒருவன் தன்னுடைய ஆசாபாசத்துக்காக, பழக்க வழக்கத்துக்காக, பிரியத்துக்காக, அல்லது ஏதோ சத்து ஊட்டச்சத்து கிடைக்கிற நினைப்புக்காக விழுந்து விழுந்து அசைவம் உண்பானானால் அவன் நிரந்தர நரகத்திலே தான் இருப்பான் என்று வள்ளுவர் இங்கே சொல்லுகின்றார். எனவே இன்றைய சிந்தனைக்கு நாங்கள் இது கொடுக்கின்றோம். உங்களுடைய உணவு பழக்கம் என்பது நீங்கள் முடிவு செய்கின்ற ஒன்று. உயர் தெய்வ நிலை செல்ல வேண்டும் என்று சொன்னால் முறையான சாத்வீக உணவு பழக்கத்துக்கு வர வேண்டும் என்பதை இந்த துறவு அதிகாரத்திலே அவர் நமக்கு நினைவூட்டுகின்றார். அவ்வகையிலே உயர் வாழ்க்கை வாழ்வதற்கு எப்படி மகாபாரதம் சொல்லியிருக்கின்றதோ, புலால் உண்ணும் மனிதன் நரகத்துக்குத்தான் போவான் என்பதில் சந்தேகமே இல்லை மகாபாரதம் சொல்லுகின்றது. அப்படி மகாபாரதம் சொன்ன அதை கருத்து ஐயன் வள்ளுவர் சொல்கின்றார். உங்கள் சிந்தனைக்கு முன்னே வைக்கின்றோம். எது நல்லது என்பதை அறிந்து உயர் வாழ்க்கை உங்களை தயார்படுத்திக் கொள்ளுங்கள். ஐயன் திருவள்ளுவர் திருவடி போற்றி. ஜெய்ஹிந்த்.